தையிட்டி சட்டவிரோத விகாரைக்கு எதிராக எங்களுடைய போராட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஜேவிபியும் அனுரகுமார திசாநாயக்க அவர்களும் முன்னாள் ஜனாதிபதிகள் அரசாங்கத்தினுடைய சொத்துக்களை சட்டவிரோதமாக ஆக்கிரமித்திருப்பதாக சொல்லி அவர்களை விரட்டிக் கொண்டிருக்கிறார்கள். நல்ல விடயம். சிங்கள தேசத்திலே அவ்வாறு செயற்படுகின்ற நீங்கள் தமிழர் தேசத்திலே எங்களுடைய காணிகளை ஆக்கிரமித்து விகாரைகளை கட்டியிருப்பதனுடைய நோக்கம் என்ன? நீங்கள் உண்மையானவர்கள் என்றால் தென்னிலங்கையில் முன்னாள் ஜனாதிபதிகளை ஜனாதிபதி மாளிகைகளில் இருந்து விரட்டுவது போல இங்கேயும் தமிழர்களுடைய காணிகளை ஆக்கிரமித்திருக்கின்ற சட்டவிரோத விகாரைகளை அகற்ற வேண்டும். சட்டவிரோத விகாரைகளை கட்டியிருப்பவர்களை இந்த மண்ணை விட்டு விரட்ட வேண்டும். அப்படி செய்தால் மட்டும்தான் நீங்கள் இலங்கையினுடைய ஜனாதிபதி, அல்லது நீங்கள் சிங்கள தேசத்தினுடைய ஜனாதிபதி. இன்றைக்கு ஜேவிபியும் அனுரகுமாரவும் எங்களுடைய மக்களினுடைய காணிகளை கைப்பற்றி வைத்துக் கொண்டு அந்த காணிகளை திரும்ப ஒப்படைக்காமல் மாற்று காணிகளை வேறிடத்திலே வழங்குவது பற்றி கதைக்கிறீர்கள். நாங்கள் அனுரகுமார திசாநாயக்கவிடம் கேட்கிறோம், ஜனாதிபதி அவர்களே, உங்களுடைய மனைவிக்கு பதிலாக நாங்கள் ஒரு வேறொரு பெண்ணை தந்துவிட்டு இவரை மனைவியாக வைத்திருங்கள் என்று சொன்னால் நீங்கள் ஏற்பீர்களா? இதை நீங்கள் ஏற்றால் நாங்களும் மாற்று காணிகளை ஏற்க தயாராக இருக்கிறோம். தெரிவிப்பது நாங்கள், நீங்கள் தீர்மானியுங்கள். எங்களுடைய போராட்டம் தொடரும். இந்த மண் எங்களினுடைய சொந்த மண்.